அந்த கொஞ்ச நாள்லயே கவர்மெண்ட்ல வந்து வர வேண்டிய மானியம் எல்லாம் வந்துடுச்சு. ஜெகஜோதியா ஒரு அம்மா கீழேருந்து அப்படியே இறங்கினான். கண்கொள்ளா காட்சி இருந்துச்சு. எல்லாம் எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. அதே மாதிரி நாங்கள் போய் மேலூர்ல போய் ஜெயிலில் போய் லிஸ்ட் எடுத்து
ஏழைங்களுக்குன்னு கம்ப்ளீட்டா ரீச் அவுட் பண்ணது யூனிக்கா அம்மாவை தவிர வேற யாருமே இல்லை. வரலாறு புரட்டி பாருங்க. பேங்க்கு கூட்டிட்டு போய் அவங்களுக்கு லோன் வாங்கி கொடுத்து, ஆனா ஷூரிட்டி வந்து மன்றம் ஏத்துக்கும். ஒண்ணுன்னு சொன்னா 10ன்னு ஏறி குதிச்சு செய்யணும். அப்பதான் நம்ம இயக்கம் நல்லா வரும். அம்மாவோட அற்புதங்கள், அம்மாவோட திருவிளையாடல்கள் எல்லாம் சொன்னா சொல்லிட்டே போலாம். அது விடிய விடிய நம்ம சொல்லலாம், பேசலாம், வைக்கலாம்.
சித்து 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 செய்கிறது பற்றி, சித்து உலகத்துல எத்தனையோ பேர் எவ்வளவோ சித்துக்கள்லாம் செய்கிறாங்க. சித்து செய்கிறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை. விபூதி ஒரு ஆளுக்கு கொடுக்கறது, தங்கம் கொடுக்கறது அதெல்லாம். ஆனால் உயிரினத்தை படைக்கிறது வந்து எவருமே இதுவரை செஞ்சதில்லை. அம்மா தான் அதை செஞ்சிருக்கு. இவர் அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 முறை செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் 3 முறை அது கண்ணால பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சது. அதில் வந்து ஃபஸ்ட் ஒரு முறை இந்த இது நார்த் இந்தியாவிலேருந்து அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு இதெல்லாம் இந்த 80s வந்தது. கங்கை நீர் இல்லையா, அது அந்த சின்ன செம்புல போட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க தெரியுமா, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து அவங்க அதை பிரச்சாரம் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்தவாசியில் வந்து அவங்க வந்து ஒரு மீட்டிங் போட்டு இந்த பிரச்சாரத்தை பண்ணாங்க. அதுக்கு வந்து அம்மாவை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அம்மா வரேன்னு ஒத்துக்கிட்டாங்க. சரின்ட்டு அங்கே போய் இந்த இதுக்கு போயிருக்கப்போ நாங்கள் இந்த ஏற்பாடு அம்மாவுக்கு உள்ள ஏற்பாடெல்லாம் எல்லாம் பண்ணிட்டு அங்கே இருந்தோம். அம்மா வந்தாங்க, மேடையில் வந்தாங்க, அவங்க நல்லா மரியாதை கொடுத்தாங்க. உட்காந்துக்கிட்டே இருக்கும்போது தலைவர் கையை பிடிச்சி அமுக்கிட்டு கை எடுத்தாங்க. அவர் எடுத்து அவர் உள்ள கையை அமுக்கிட்டு அவர் என்ன இருக்கும் பாரு அப்படின்னாங்க. அவர் எடுத்து பார்த்தா ஒரு வண்டு. அதுக்கு ஒரு தத்துவம் சொன்னாங்க. அந்த தத்துவம் என்னங்கிறது சரியா நினைவில்லை. அது அதுக்கு விட்டுட்டு கோயிலுக்கு வா அப்படின்னாங்க. அதான் வரேன் கோயிலுக்கு வா வாங்க. அதே மாதிரி அடுத்தவங்க வந்தாங்க. தனி முறை முதல்ல ஏதோ பேரெல்லாம் பேசுனாங்க, தெரியல. அது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க, புக்ஸ்லேயே வந்திருக்காது. இந்த தஞ்சாவூர்ல அம்மா தஞ்சாவூர் டூர்ல போயிருக்கும்போது அந்த புக்ல எல்லாம் வந்திருக்கு. இந்த சர்வோஜி வேணா அந்த மன்னர் பரம்பரையை சேர்ந்த ஒருத்தர் ரொம்ப வறுமையில இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து மன்னர் மானியெல்லாம் கிடைக்காம ரொம்ப வறுமையில ஒரு ராஜ பரம்பரையில இருந்தாங்க. அவரை வந்து அம்மாவை இப்போ என்னால் அம்மாவுக்கு பாத பூஜை செய்ய முடியாது, எனக்கு அம்மாவை பார்க்கணும்னு அவர் ஆசைப்பட்டாரு. அவர் படுக்கவே இருந்தார். அது வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு அவர் சார்பாக வந்து கொட்டாங்க. அம்மாவும் சரி பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த தஞ்சாவூர் டூரும் போது பார்க்கலான்ட்டு போனாங்க. அங்கே போனால் ஒரு இருட்டு, ஒரு லைட்டு, எலக்ட்ரிசிட்டி லைட்டு போட கூட வசதி இல்லாமல் சும்மா கேண்டில் லைட் ஏற்றி, சும்மா லேண்டர் லைட்டை வெட்டி ஏற்றி வச்சுருந்தாங்க. அங்கே அம்மா இரு போச்சு பண்ண போய் அதே மாதிரி அவர்கிட்ட அவர் அதே மாதிரி அவர் கையில் என்ன பார்த்தா கையில் இருந்தது. அது மட்டும் ஞாபகம் இருக்கு. அது வந்து சொல்லி உன்னுடைய முன்னோர்களோட ஆவி உன்னைய சுற்றிக்கிட்டே இருக்கு, இதை வச்சு பத்திரமா பத்திரமா அதை பாதுகாப்பாக வச்சு அடைச்சி வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்க சால்வ் ஆகும்னு சொல்லிட்டு வந்தது. வந்த கொஞ்ச நாள்லயே அந்த அவருக்கு வந்து அந்த கவர்மெண்ட்ல வந்து வர வேண்டிய மானியம் எல்லாம் வந்துடுச்சு. அந்த செய்தி கொஞ்ச நாள்லயே அம்மா அதை செஞ்சுட்டு வந்த பிறகு ரெண்டு. அதுக்கப்புறம் அது ரெண்டாவது இன்சிடென்ட். மூணாவது இன்சிடென்ட் சித்திரப்படத்தில் இருக்கும்போது அம்மா அருக்கூடத்தில் ஒரு நாள் இருந்தாங்க. லேட் ஈவினிங் நாங்கள் வெளியே உட்காந்து நாங்கள் உட்காந்தவங்களாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ ரெண்டு பேங்க் அஃபிஷியல்ஸு வந்தாங்க. வந்து எங்களை அங்கே வெளியே உட்காந்து வெளியே உட்காந்தோடனே எங்கள்கிட்ட கேட்டாங்க, வடிகளார் பார்க்க முடியுமா அப்படின்னாங்க. வடிகளார் தரிசனம் பண்ணணுன்ட்டு. சரின்ட்டு நான் உள்ளே போய் அம்மாட்ட கேட்டேன், இந்த மாதிரி இந்த சென்னையிலேருந்து ரெண்டு பேங்க் ஆஃபீஷியல்ஸ் வந்திருக்காங்க, உங்களுக்கு தரிசனம் பண்ணலாங்கிறாங்க, வர சொல்லு அப்படின்னாங்க. அன்னைக்கு வந்து அப்பன்னு பார்த்து பவர் கட் ஆயிடுச்சு. அம்மா வந்து அருக்குளம் வெளியே, அருக்குளத்துக்கு வெளியே வந்து அருக்குளம் அந்த படியில் உட்காந்துக்கிட்டு உட்காந்துருந்தாங்க. நான் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு அம்மா கூட்டி போய் விட்டேன். அவங்க ரெண்டு பேர்ட்டையும் என்ன சார் கேட்டுவிட்டு அவங்கள்ட்டையும் அப்படித்தான் கையை கையை கொடுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி கை வச்சு பார்த்தா அந்த அந்த ஆள் கையில் அதே மாதிரி பண்ணிட்டு. ஸோ அந்த மாதிரி உயிர் ஜீவனை வந்து படிக்கக்கூடியது யாரும் எந்த யாருக்குமே இல்லை. அது அம்மா அந்த அந்த அற்புதத்தெல்லாம் செஞ்சு காட்டிங்க. அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அது ஒன்று. அப்புறம் சமுதாய தொண்டுகளை பற்றி, அம்மா சமுதாய தொண்டுகளில் வந்து எவ்வளவு அம்மாவுடைய சமுதாய தொண்டுகள் தான் எங்களை போல எல்லாம் முக்கியமாக இருந்தது. அம்மா எவ்வளவு சமுதாய தொண்டுகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது ஆரம்பத்திலே எங்களுக்கு முத முதல்ல இது பண்ணிட்டாங்க. 1982 சென்னை மாநாடு நடக்கும்போது எங்கள் அண்ணா நகர் மன்றத்துக்கு வந்து அருள்வாக்குலேயே சொல்லி 250 ஆடவர், 250 மகளிர், 250 சிறுவர்களுக்கு ஆடை தானம் பண்ணணும் அப்படின்னு அண்ணா நகர் மன்றத்துக்கு நாங்கள் மன்றத்தை சார்பாக எங்களுக்கு கொஞ்சம் சொல்லியிருந்தாங்க. அது அம்மா சொன்னபடியே அதை மாநாட்டில் சிறப்பாக செஞ்சோம். அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் அம்மாவுக்கு வந்து மேல்மருவத்தூரில் பழைய வீட்டை புதுப்பிச்சுட்டு ஒரு அந்த இப்போ இருக்கிற வீடு புதுசாக கட்டியிருந்தாங்க. கிரகப்பிரவேசம் பண்ணாங்க. எல்லாம் கூப்பிட்டு வந்தாங்க. போயிருந்தோம். அப்போ போகிறதுக்கு பண்ணும்போது எல்லாம் என்ன அம்மாவுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு போனால் எப்படி போகிறது அப்படின்ட்டு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு மாவட்ட அளவில் மீட்டிங் போட்டு கேட்டு பேசினாங்க. மாவட்ட அளவில் அம்மாவுக்கு ஏதாவது பொருள் கொடுக்கலாம், ஃப்ரிட்ஜு கொடுக்கலாம், பீரோ கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது எங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. நான் சொன்னேன், அண்ணா நகர் மன்ற தலைவிட்டு அம்மா இதெல்லாம் பட்டம்மா நம்ம அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா நமக்கு முதல்ல வந்து என்ன சொன்னிச்சு, ஆடுதானம் செய்ய சொன்னிச்சு. அதே மாதிரி அம்மா கையினால அந்த கிரகப்பிரவேசத்துக்கு ஆடுதானம் செய்ய வைப்போம், அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி அது போட்டு ஒரு 50 ஒரு 50 ஆடவர், 50 மகளிர், 50 சிறுவர்களுக்கு தயார் பண்ணி பெரிய பண்டில் எடுத்துக்கிட்டு நாங்கள் அம்மா அப்பா போகிறோம் அம்மா வீட்டுக்கு. அம்மா வீட்டில் கொண்டாந்து கையை கொடுத்தா என்ன சார் இது அப்படின்னாங்க. இல்லைம்மா அன்னைக்கு அம்மா விசேஷம், அம்மா வீட்டில் விசேஷம், அம்மா கையினால் ஆடுதானம் பண்ணால் நல்லா இருக்குன்னு நினச்சோம், அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன அப்படின்ட்டு வாங்கி வச்சுட்டாங்க. சரின்ட்டு நாங்கள் வந்துட்டோம். அப்புறம் அடுத்த முறை 4 நாள் சென்று நாங்கள் போய் பார்க்குறோம் அம்மாவை. அப்போ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு, என்ன சார் நீங்கள் பாட்டு கொண்டாந்து இப்போ கொடுத்துட்டு போயிட்டீங்க, நாங்கள் நம்ம எல்லாருக்கும் சுற்றி இருக்கவங்களாம் கொடுக்க ஆரம்பித்தோம், அடுத்தது பத்தாம் போச்சு. நான் வந்து அப்புறம் மதுராந்தகத்துக்கு ஆள் அனுப்பிச்சு நான் அங்கேருந்து வாங்கி கொடுக்க வேண்டிய போச்சு. அவ்வளவு சந்தோஷமா அப்படி சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த சமுதாய தொண்டு இந்த ஏழைகளுக்கு இது பண்றதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அப்ப புள்ள வச்சு போச்சு, இந்த அம்மா இந்த அளவுக்கு அப்ரிஷியேட் பண்றாங்க. அப்ரிஷியேட் அது நம்மளை என்கரேஜ் பண்றதுக்காண்டியும் அதே சமயத்தில் அப்ரிஷியேட் பண்றதுக்காக அந்த மாதிரி அம்மா சொல்றாங்க. அது அப்புறம் இந்த இது சமுதாய தொண்டுன்னு சொல்லும்போது ரொம்ப புரட்சிகரமான சமுதாய தொண்டுகள்லாம் அம்மா செஞ்சிருக்காங்க. முக்கியமா அந்த ஏழைகள் இப்போ சர்வசாதாரணம் போச்சு. விதவையருக்கு இட்லி குப்பரை, விதவையர் அது பர்டிகுலர் மகளிருக்கு இல்லை, விதவையருக்கு அவங்க புழப்பிற்கு அவங்க இதுன்றதுக்கு அந்த அந்த ஐடியாவை கொடுத்தது அம்மா தான். விதவையர்களுக்கு அப்புறம் இட்லி கொப்பரை கொடுக்கணும், தையல் மிஷின், விதவையர்களுக்கு தையல் மிஷின் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அது அம்மா சொல்லிட்டு அதுலேருந்து நாங்கள் அது ரொம்ப அம்மா டூர்ல எல்லாம் நல்லா பிரபலமாக செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் 86ல் வேலூர்ல ஒரு டூர் அரேஞ்ச் பண்ண அம்மா சொன்னாங்க. அப்போ நாங்கள் அதைத்தான் பொறுப்பேற்று நாங்கள் அதை செஞ்சுக்கிட்டோம். அந்த இது வந்து அந்த டூர் வந்து ஒரு வாரம் ஒரு 10 நாள் டூர். அது ரொம்ப ரொம்ப கிராண்டாக அது மாநாட்டெலாம் முடிஞ்சு இப்போ இது பேராக இருந்ததுனால பெருசாக அதை செஞ்சோம். அப்போ வந்து கிட்டத்தட்ட அந்த அந்த நேரத்துல நாங்கள் கிட்டத்தட்ட சமுதாய தொண்டை ரொம்ப பிரமாதமாக ரொம்ப செஞ்சோம். அப்போ வந்து சமுதாய தொண்டு செய்யும்போது அம்மா ஒரு ஐடியா சொன்னாங்க. ஜெயிலில் இருக்க குற்றவாளி அவன் செஞ்ச குற்றத்துக்காக அவன் ஜெயிலில் இருக்கான். ஆனால் அதனால அவன் குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுது, அந்த பிள்ளைகளை யாராவது கவனிக்கிறாங்களா? அதனால ஜெயிலில் இருக்கிற ஜெயிலர்கள் குற்றவாளிகள் குழந்தைகளை தத்தெடுத்து அவங்களுக்கு நம்ம கல்வி கொடுக்கணும். அந்த மாதிரி திட்டத்தை செயல்படுத்தணும். யாருமே நினைச்சு பார்க்காத, யாருமே இதுவரை சொல்லாத ஒரு இது இந்த இதை எதை செய்யறதுக்கு வழி பண்ணுங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி நாங்கள் போய் வேலூர்ல போய் ஜெயிலில் போய் லிஸ்ட் எடுத்து ஒரு நம்மள முடிஞ்ச 9 பேர் நம்ம நினைக்கிறேன், அவங்க குழந்தைகளுக்கு கல்விக்குள்ள பொறுப்பை எடுத்து அதை அம்மா முன்னால் மேடையில் வச்சு அதை அனௌன்ஸ் பண்ணி செஞ்சோம். அங்கே வந்து கலெக்டர் வந்திருந்தார், ஆடி போயிட்டார். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஐடியாவில் யாருமே நினைச்சு பார்க்காத இதெல்லாம் செய்வீங்க அப்படின்ட்டு அவர் மேடையிலே அவ்வளோ அற்புதமாக பேசினார்.
இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன். இது எங்களை வந்து லேடிஸ் ஒரு நாள் அம்மா கூப்பிட்டு அவங்க சொன்னாங்க, இப்ப எத்தனையோ அவதாரங்கள் வந்திருக்காங்க போயிருக்காங்க, ஆனா ஏழைங்களுக்குன்னு கம்ப்ளீட்டா ரீச் அவுட் பண்ணது யூனிக்கா அம்மாவை தவிர வேற யாருமே இல்லை. வரலாறு புரட்டி பாருங்க, அந்த மாதிரி யாரும் இல்லை. எங்களை ஒரு வாட்டி கூப்பிட்டு அம்மா சொன்னாங்க, நிறைய பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பெண்களை வந்து அவங்கள நீங்க அணுகி அவங்களுக்கு வந்து ஒரு கைத்தொழில் கற்றுக் கொடுக்கறதுக்கு, அதுல இருந்து அவங்களுக்கு வருமானம் வந்து அவங்க குடும்பத்தை காப்பாத்துறதுக்கெல்லாம் நீங்க போய் வந்து உதவணும். நம்மளுக்கு வந்து வெறும் மாலை போட்டு ஆலயத்துக்கு கூட்டிட்டு வர்றது மட்டும் ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, இதெல்லாம் நீங்க செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே, நாங்க இப்ப அண்ணா நகர்ல இருக்கிற போது அங்கே அண்ணா நகர் செமெட்ரின்னு ஒன்று இடம் இருக்குது. அந்த அந்த இடத்து ஒட்டுனாப்புல நிறைய குடிசைங்க இருக்கு. நாங்க போனோம், இங்க மகளிரா போயிட்டு அவங்கள்ட்ட கேட்டோம். அம்மா சொல்லிட்டாங்களே நம்ம வந்து சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க போய் கேட்டோம். ரொம்ப பரிதாபமா இருக்கும் அவங்க நிலைமையெல்லாம். இவங்கெல்லாம் வீட்டு வேலை செஞ்சு 10 பாத்திரம் தேய்ச்சிட்டு, அப்புறம் அவங்க கணவர்கள்லாம் வந்து வேலைக்கு போறதில்ல. 2 நாள் வேலை போனாக்கா அந்த வருமானத்தை வச்சுட்டு 10 நாளைக்கு குடிச்சுக்கிட்டு வீட்டுல கிடக்கிறது, புள்ள குட்டியில போட்டு அடிக்கிறது, மனைவி மக்களை போட்டு அடிக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலையில இருந்த பெண்கள் அவங்களோட சஃபரிங்ஸ் எல்லாம் அம்மா ரொம்ப பாதிச்சிருக்கு. அம்மா வந்து சொன்ன பிறகு அப்புறம் நாங்க கேட்டோம், இங்க பாருங்க அம்மாவே எங்களை உங்கள்கிட்ட அனுப்பியிருக்காங்க, நீங்க இவ்வளவு வேதனையில இருக்கிறீங்கன்னு. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு காசு சொன்னாங்க, வேலைக்கே போக மாட்டான், அவன் குடிச்சிட்டு வந்துடுவான், குடிச்சிட்டு இந்த மூலையிலேயே கிடப்பான், நான் தான் அந்த பிள்ளைகளை காப்பாற்றணும், எத்தனை வீட்டுல பாத்திரம் தேய்க்கிறது, எத்தனை வீட்டுல வந்து வேலை செய்யறது அப்படின்னு. அப்ப நாங்க சொன்னோம், உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு வந்து கூடை பண்ண தெரியுமா, ஒயர் கூடை பண்ண தெரியுமா, நாங்க வந்து பொருள் வேணா வாங்கி கொடுக்குறோம், நீங்க செய்யுங்க, அப்புறம் அதை எப்படி விற்கிறதுங்கிறதுக்கெல்லாம் நாங்க உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரோம். அதே மாதிரி இஸ்திரி வண்டி, இஸ்திரி பெட்டி, அதுக்குள்ளதெல்லாம் நாங்க சேர்ந்து பேங்க்கு கூட்டிட்டு போய் அவங்களுக்கு லோன் வாங்கி கொடுத்து, ஆனா ஷூரிட்டி வந்து மன்றம் ஏத்துக்கும், ஏன்னா அவங்க கையில ஒன்றும் இல்லாம வந்து பேங்க்ல வந்து லோன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ வந்து நாங்க என்ன செய்வோம்னா, அவங்க வந்து மாசம் மாசம் அவங்க வருமானத்துல இருந்து அவங்க வந்து உங்களுக்கு அந்த லோனை கட்டிக்குவாங்க. பட் இனிஷியல் வந்து மூலதனமா நாங்க வந்து எல்லா ஹெல்ப்பையும் நாங்க பண்றோம்னு சொல்லிட்டு, ஸோ we வந்து நாங்க அந்த வண்டி வாங்கி கொடுத்து, இஸ்திரி பெட்டி வாங்கி கொடுத்து, அதுக்கு 2 பெட்ஷீட் மாதிரி போட்டு அந்த வண்டியை வந்து மஞ்சள் கலர்ல ஃபுல்லா பெயிண்ட் அடிச்சுட்டு சிகப்புல வந்து நம்ம இயக்கத்தோட எம்ப்ளமை போட்டுருவோம். எம்ப்ளமை போட்டு சுத்தியும் ஆதிபராசக்தி அண்ணா மன்றத்தோட டொனேட்டட் பை அண்ணா நகர் மன்றம்னு சொல்லி போட்டு அந்த மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ணியிருந்தோம் ஒரு காலத்துல. ஸோ அம்மா சொன்னா ஒண்ணுன்னு சொன்னா 10ன்னு ஏறி குதிச்சு செய்யணும், அப்பதான் நம்ம இயக்கம் நல்லா வரும்.
அம்மா இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க அம்மா பட்ட கஷ்டங்களை பத்தி சொல்ல போறோம்னா, அம்மா இந்த பாத பூஜை இருக்கு இல்லையா, அந்த இப்பெல்லாம் பாத பூஜைக்கு நம்ம கியூல நின்று போயிட்டு இருந்தோம். ஆரம்ப காலத்துல அம்மாவுக்கு பாத பூஜை பண்றதுனாலே நம்ம வந்து அவ்வளவு பாத பூஜை பண்றதுக்கே அவ்வளவு பிரச்சாரம் பண்ணுவோம். அவ்வளவு பிரச்சாரம் பண்ணி தான் பாத பூஜை பண்ண வேண்டியது. யாரும் விரும்பி எடுத்துக்கிறவங்க ரொம்ப குறைச்சலா இருப்பாங்க. இப்போ அப்படிலாம் பண்ணி அந்த மாதிரி பாத பூஜையெல்லாம் பண்ணிட்டு சில இடங்கள்ல வந்து அம்மா போயிட்டு வந்தாங்கன்னா படுற அவஸ்தையை சொல்லுவாங்க. பாரு, அவன் செஞ்ச பாவத்தையெல்லாம் நான் ஏற்றுக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு வந்து அவ்வளோ அசதியாக உட்காருவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தடவை நார்த் ஆர்காடு டூரில் போயிருக்கும்போது நான் 1985ல அம்மா நார்த் ஆர்காடு அந்த டூருக்கு போயிருக்கும்போது நிறைய ப்ரோக்ராம், நிறைய பாத பூஜை ஏற்பாடு பண்ணிட்டோம். அம்மா அருள்ல போனா தனியார் பாத பூஜை, ஐ மீன் தனியார் வீட்டுக்கு போய் பாத பூஜை பண்ணுறது, அது ஏற்பாடு பண்ணியாச்சு.
தனியார் தனியார்.
ஒரு இடத்துல ஒரு நாள் வந்து நைட்டு ஈவினிங் ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஈவினிங் லேட் ஈவினிங் ஆகிடுச்சு, 7 மணி இருட்டிடுச்சு. அப்போ போயிட்டு ஒரு ஃபேக்ட்ரிக்கு போக வேண்டியது இருந்துச்சு. அம்மா கோபம் வந்துருச்சு, என்ன இப்போ நேரங்காலம் இல்லாமல் இப்படிலாம் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி திட்டி விட்டு திட்டினாங்க. திட்டி விட்டு கிட்டு கிட்டு கிட்டுன்னு அந்த அந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே எப்போதுமே நான் முன்னால் போவேன், அங்கே பின்னால் அம்மா நடுவில் வருவாங்க, முன்னால் பிள்ளை பேர் போவாங்க, பின்னால் பிள்ளை பேர் போவாங்க. யாரையும் முன்னால் போக விடாமல் இப்போ யாரும் ஃபாலோ பண்ண முடியாத அளவுக்கு வேகமாக உள்ளே போனாங்க. அந்த ஃபேக்ட்ரியில் பிறகு போய் வேகமாக திபாரணை காட்டினாங்க. காட்டிட்டு அதே வேகத்தில் குட்டு குட்டுன்னு வெளியே வந்தாங்க. என்ன நம்ம இவ்வளோ இப்படி இவ்வளோ வேகமாக செய்கிறாங்க, இவ்வளோ தானாக முத்திக்கிட்டு போகிறாங்க, நம்மளை செக்யூரிட்டியோட கொடுக்க முடியாத அளவுக்கு போகிறாங்களேன்ட்டு நாங்கள் எல்லாம் பயந்து போய் வந்தோம். அம்மா திட்டுனாங்களே, அந்த கோபத்துலலாம் அப்படி போகிறாங்கன்ட்டு. அப்படின்னு பார்த்தா அவங்க போனோம் ராணிப்பேட்டில், ராணிப்பேட் கெஸ்ட் ஹவுஸில் போய் உட்கார்ந்தோம். உட்கார்ந்த உடனே அவங்க மேலே இருக்க அந்த வேட்டியை மேலே தூக்குனாங்க. தூக்கிய காலை பாருங்க அப்படின்னாங்க. பார்த்தா காலில் போகிற ஒரே கீறல், ரத்தம், நகைக்கீரல். எங்களுக்கெல்லாம் அழுகை வந்துருச்சு. என்ன தெரியுமா நடந்தது? ரத்த காட்டேரி. அவ்வளவு வாங்க பாவம், நீங்க எல்லாம் போயிருந்தா என்ன ஆகுறது? அதான் நான் உங்களை எல்லாம் காப்பாற்றிக்கிட்டு நான் முன்னால் போனேன், எல்லாம் நான் ஏற்றிக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அதை காட்டுறாங்க. காட்டிட்டு போய் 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 குளிச்சுட்டு வெளியே வந்தாங்க. இப்போ பாருங்க அப்படின்னாங்க. பார்த்தா காலில் ஒன்றுமே இல்லை, அவ்வளோ நார்மலாக இருக்கு. நான் சொல்கிறேன், நீங்கள்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ தான் அது வரையும் வந்து நம்ம இதில் இந்த டாலர் போடுற பழக்கம்லாம் ஜாஸ்தி கிடையாது. அப்போ வந்து காப்பு தான் இருக்கும், கையில் ஒரு காப்பு, அது கூட சில பேர் தான் போடுவாங்க, எல்லாரும் போடுறது இல்லை. அப்போ தான் அம்மா வந்து கம்பல்சரி அதை போடணும், இனிமே நம்ம செவ்வாடை தோன்ற யாரும் டாலர் இல்லாமல் இருக்கக்கூடாது, அதுதான் உங்களை காப்பாற்றும்.
டாலர்.
டாலரை இப்போ உடனே உடனே எல்லாரையும் டாலர் போட வச்சாங்க. அதே மாதிரி இதை வந்து செவ்வாழை தோன்ற அவ்வளோ பேருக்கான ஒரு கட்டாயமாக ஆக்குனாங்க. அன்னைக்கு தான் ஆக்குனாங்க. 1985 November 6 இது நடந்தது. அன்னையிலேருந்து தான் நம்ம எல்லாம் டாலர் போட ஆரம்பிச்சது. இது முக்கியமாக தெரியணுங்கிறேன்னு சொன்னேன். இந்த மாதிரி அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இவ்வளவுக்கு வந்துருக்காங்க. ஏற்றி எல்லாம் பண்ணி இன்னைக்கு வந்து நம்ம எல்லாம் விட்டுட்டு அம்மா போயிட்டாங்க. நம்ம தான் இந்த இயக்கத்தை கட்டி காக்கணும். எந்த குறையும் இல்லாமல் அம்மாவுக்கு எந்த பங்கமும் வராமல் இது பண்ணணும். உங்கள் டீம் நல்லா வேலை செய்யுது. இதை நல்லா பரவலாக்கி எவ்வளோக்குள்ள செய்ய முடியும் செய்யணும். இந்த வீடியோ அந்த அம்மா வந்து வீடியோ கொடுத்தாங்கன்னு சொன்னார்ல, வீடியோ கொடுத்து என்ன வீடியோ போடணும்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
கிடைத்த அந்த அந்த அதனாலதான் அந்த வந்து இப்போ நான் உங்களுக்கு அனுப்பிச்சேன் ரெண்டு வீடியோ, அந்த ரெண்டு அந்த இதுல இருந்துச்சு.
ஆமா.
அது வரையும் அம்மா வந்து வர உடல் உள்ள வரக்கூடிய காட்சிகள் எதுவுமே வெளியவே கிடையாது. போட்டோஸும் போடுவாங்க.
ஓஹோ.
அந்த இது பார்க்கும்போது தான் அந்த அப்பதான் இந்த இது உடல் வளம், அந்த காட்சி கொடுத்த இது இதெல்லாம் அந்த வீடியோல இருந்து அந்த அம்மா வந்து நம்மகிட்ட கொடுத்த அதை செய்ய சொன்னதுனால தான் அந்த காட்சி வெளியே வந்துச்சு. இல்லைன்னா அது யாருக்குமே தெரியாம அப்படியே போயிருந்திருக்கும். 1908 ஜூலை மாதம் 24ஆம் தேதி மாநாடு நடந்த ஆன்மீக இயற்கை வள மாநாட்டுன்னு சொல்லி 22, 23 ஜூலை 1908 நடந்துச்சு. அப்ப வந்து சங்கர்தயாள் ஜனாதிபதி இந்த சங்கர்தயாள் சர்மா வந்திருந்தாங்க. அவங்க அதை வச்சு தான் இது நடந்தது. அது நான் மாநாடு 2 நாள் நடந்து முடிஞ்சிருச்சு. 24ஆம் தேதி அன்னைக்கு மாநாட்டுக்கு தொண்டு செஞ்ச ஆயிரக்கணக்கான தொண்டர்களை எல்லாம் திருஷ்டி கழிச்சாங்க. மாநாடு முழுசா அந்த அதுக்கு ஒரு மாசமா, ஒரு மாசம் 2 மாசமா எவ்வளவு உழைச்சி அந்த கடற்கரையில் மாநாடு நடத்தினா சாதாரண விஷயம் இல்லை. கடற்கரையில் வேள்வி நடத்தி மாநாடு நடக்குது. அப்போ இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கிட்டத்தட்ட 5000 தொண்டர்கள் இருப்பாங்க. எல்லாரும் எங்கள் அம்மா கூப்பிட்டு வச்சு திருஷ்டிகளை உட்கார வச்சு திருஷ்டி கழிக்க சொன்னாங்க.
உட்கார வச்சு.
அப்போ திருஷ்டி கழிச்சுக்கிட்டே எல்லாம் சுற்றி வந்து அம்மா வந்து அப்போ வந்து மேடை வந்து ரெண்டு கடற்கரை 2 சைடில் மேடை, ஒன்று கடலுக்கு பக்கத்தில் மேடை, கடலை நோக்கி மேடை, 2 மேடை போட்டிருந்தாங்க. அம்மா வந்து கடற்கரை பார்க்குற மேடையில் அம்மா உட்காந்துருந்தாங்க. மெயின் மேடை கடற்கரையிலேருந்து நம்மளை பார்க்குற மாதிரி 2 மேடை. அப்போ வந்து வந்து சுற்றி திருச்சி சுற்றி வந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து திருச்சி சுற்றிட்டு வந்துக்கிட்டே இருக்கும்போது தான் திடீர்னு இந்த எதிர் மேடை அம்மா வந்து உட்கார்ந்து மேடைக்கு எதிர் மேடையிலேருந்து ஒரு திடீர்னு ஒரு உருவம் வெளியே வருது. ஒன்றும் புரியல. அப்படியே பளபளன்னு ஒரு ஜெகஜோதியா ஒரு அம்மா கீழேருந்து அப்படியே இறங்குனாங்க. எல்லாம் எங்களுக்கு திருச்சி எல்லாரும் அப்படியே ஆச்சரியப்பட்டு போய் எல்லாரும் எந்திரிச்சு இது கண்கொள்ளா காட்சி இருந்துச்சு. எல்லாம் எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. ஓடி போய் கிட்டத்துல அந்த அவங்கள அம்மா அவர்கிட்ட தரிசனம் வாங்குறேன்ட்டு கிட்டத்துல போயிட்டாங்க. அது அப்படியே மறைஞ்சிருச்சு. அதுக்கு தான் அப்புறம் அடுத்தாப்புல அம்மா அருள்வாக்கிலே சொன்னது, அன்னைக்கெல்லாம் நீங்கள் உங்களை அமைதியா இருந்தீங்கன்னு சொன்னா அம்மா வந்து பாலகனுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிருக்கோம், நீ எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டீங்க, அம்மா வந்து அம்மாவை போய் பிடிக்க போயிட்டு நீங்க அந்த இதை கெடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அம்மா அருள்வாக்கிலே சொன்னது.
ரொம்ப சிறப்பு சக்தி, ரொம்ப ரொம்ப சிறப்பு. ரொம்ப முக்கியமான சரித்திர நிகழ்வுகள்லாம் சொல்லியிருக்கீங்க. வேற எதுவும் சொல்லணுமா சக்தி?